நாட்டு வக்கீல் RS Bharathi அவர் வந்து ஸ்டாலினே தாக்க ஆரம்பிச்சிட்டார், உதயநிதியும் தாக்க. அதுதான் ஒன்றுமே ஓடல. என்னடா எப்போ பார்த்தாலும் ஜாலியாக அடிச்சுக்கிட்டு அவர் தான் கோர்ட்டுக்கே போகிறார். அவர் சொல்லிக்குவார், நான் வக்கீலுக்கு படித்தேன்னு. அதான் சொன்னேன், சர்டிஃபிகேட் வாங்கி வெரிஃபை பண்ணு. எந்த கோர்ட்டுக்கு போய் 4 வார்த்தை பேச தெரியாது ஆங்கிலத்தில். அவர் இதை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கார். தலைமை நிலைய செயலாளர்னு ஒரு இதை கொடுத்து வச்சுட்டாங்க. கடைசி வரை அதே மாதிரி பதவியே இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாரு, ஸ்டாலினே தாக்குறார். என்ன சொல்கிறாருன்னா, MA BA. அவர் சொல்கிறார், நான் அந்த காலத்தில் BA படித்தேன், இப்போ நான் எல்லாம் BA படிச்சுட்டு வருதுங்க. ஸ்டாலினே BA தான் படிச்சிருக்காரு.
BA அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா, ஊர்லேயே ஒரே ஒரு BA தான் இருக்கும். இப்போ நாய் கூட BA வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில்.
அப்போ அவர் நாயின்னு யாரு சொல்கிறாருன்னு எங்களுக்கே தெரியல. இல்லை திமுகவை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாரான்னு தெரியல. அப்புறம் என்ன ஒன்று என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதயநிதி ஸ்டாலின் இருக்கார், அவரும் BSc தான் படிச்சிருக்கார். அப்போ அவர் ஸ்டாலினும் BSc உதயநிதியும் திட்டாரா? கண்ட கண்ட நாய்ங்கள்லாம் படிச்சுட்டு வருதுன்னா என்ன அர்த்தம்? யாரு சொல்கிறாரு? ஒரு சபை நாகரிகம் வேணாமா? சபை நாகரிகம் வேணாமா? ஒரு திமுகவுடைய பேச்சாளர், தலைமை கழக பேச்சாளர்ன்ட்டு டிகிரி படிக்கிறவன்லாம் நாயா? இன்னைக்கு டிகிரி படிக்கிறவன்லாம் நாயா? கண்ட நாயெல்லாம் படிச்சுட்டு வருதுன்னா என்ன ஒரு இது? எத்தனையோ நல்ல இவங்கெல்லாம் பிஏங்கிறதுனா அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா? தமிழ் சில பேர்லாம் மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்டு, தமிழ் இலக்கியம்தான் படிப்பேன்னு சொல்லி பிஏ தமிழ் லிட்ரேச்சர் போய் படிப்பான். அவன் என்ன நாயின்னு சொல்ல முடியுமா? சில பேர் IAS IPS pass பண்ணணும்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கணும்னு சொல்லி BA English literature போய் கேட்பான். அவன்லாம் நாயா? ஸோ நாட்டு வக்கீல் RS பாரதிக்கு பேசவும் தெரியல. அவர் பேசுகிறது அவர் தலைவரையே தாக்குற மாதிரி இருக்குது, அவருடைய சின்ன வாரிசையும் தாக்குற மாதிரி இருக்குது. அதனால் சம்மந்தப்பட்டவர்கள் அவருக்கு வாய்ப்பூட்டு போடுவது நல்லது. இல்லைன்னா ஸ்டாலின் பேரையும் உதயநிதி பேரையும் இவரை கெடுத்து விடுவாரோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற செய்தியும் பதிவு செய்வார்கள். 2 மேயர்கள் ராஜினாமா பண்ணிட்டாங்க, திமுக மேயர்கள். யார் யார் ராஜினாமா பண்ணான்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி மேயர் ராஜினாமா பண்ணிட்டாங்க, கோயம்புத்தூர் மேயர் ராஜினாமா. மேயர் பதவி யாராச்சும் ராஜினாமா பண்ணுவாங்களா? அவங்க 2 பேரும் கூப்பிட்டு கேளுங்க, மேயர் தேர்தலில் நிற்பதற்கு திமுக தலைமைக்கு எவ்வளவு எத்தனை கோடி கொடுத்து இந்த சீட்டை வாங்கினாங்கன்னு கேளுங்க. எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு 5 கோடி 10 கோடி கொடுத்தா தான் மேயர் சீட்டு கொடுப்பாங்க திமுகவில். அப்படி வாங்கின சீட்டை யார் ராஜினாமா பண்ணோம்? கள்ளச்சாராயம் காரணமானா கோயம்புத்தூர்லேயும் திருநெல்வேலிலையும் கள்ளச்சாராயம் பிடிபடலையா?
எலெக்ஷனில் தோத்தது காரணமானா எலெக்ஷன் திருநெல்வேலியிலையும் ஜெயிச்சுட்டாங்க, கோயம்புத்தூர்லேயும் ஜெயிச்சுட்டாங்க. அப்போ ஏன் ராஜினாமா பண்ணாங்கன்னா தலைமை கழகம் தான் சொல்லியிருப்பார் ஸ்டாலின் ராஜினாமா பண்ண சொல்லி. ஏன் ராஜினாமா பண்ண சொல்லணும்? ராஜினாமா பண்ணால் இடைத்தேர்தல் நடக்கும். இடைத்தேர்தல் நடந்தால் இன்னொரு 10 கோடி 10 கோடி 2 பேர்கிட்ட வாங்கி அவங்களை நிற்க வைக்கலாம். இதற்காகத்தான் அப்படின்னு தான் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இவங்ககிட்ட இப்போ தூக்கிட்டு இன்னும் 2 பேரை போட்டு அவங்ககிட்ட ஒரு 10 கோடி 10 கோடி எல்லாம் சொல்கிறாங்க. சினிமா ஃபீல்டில் சொல்கிறாங்க, கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறதா அவங்க கட்சிக்காரவங்களே சொல்கிறாங்க. ஸ்டாலின், உதயநிதி, சபரீசன் 30,000 கோடிங்கிறாங்க. ஆனால் இந்த சினிமா ஃபீல்டில் வந்து இந்த தியேட்டரில் ஆக்கிரமித்து அதில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 கோடி 10 கோடி கிடைக்கும். 30,000 கோடி பணத்தை கொள்ளையடித்தவர் அந்த 5 கோடி 10 கோடியை கூட விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மற்றவங்க வயிற்றுல அடித்து சினிமா துறையை நாசம் பண்ணிக்கிட்டு இவங்க எப்படின்னா எத்தனை லட்சம் கோடி சம்பாதிச்சாலும் சரி 1 கோடி 2 கோடினா உயிரே கொடுப்பாங்க, உயிரே விட்டுருவாங்க. அதுதான். அதனால தான் பாருங்கள், அந்த மேயர்லாம் ஒரு 10 கோடி கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் லட்சம் கோடிக்கான கோடி வச்சுருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பணமாக? அதை இதை செய்யலாமா நீங்கள்? சினிமா துறையில் பாவம் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் மாதம் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிப்பான். உங்களுக்கு இல்லாத பணமாக? அங்கேயும் போய் அவன் வயிற்றுலேயே அடிச்சுட்டு, தியேட்டருக்காரன் வயிற்றுலேயும் அடிச்சுட்டு, சினிமா ப்ரொடியூசருங்க அவ்வளோ வெறுமை புலம்புறான். காரணம் பணத்தின் மேல் ஆசை. கீழே இருந்து வந்தவங்க அவங்க பெரிய லெவலில் இருந்தவங்களாக இருந்தால் பணம் அவங்களுக்கு பெருசாக தெரியாது. காரணம் பணத்திலேயே ஊறி இருப்பாங்க. இவங்கெல்லாம் அடிமட்டத்திலிருந்து வந்தவங்க, பணம்னா வெளியில் இருக்காங்க. ஒரு 10 ரூபாய்க்கு கொடுக்கும் மரியாதை மனிதர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதான் கருணாநிதிட்ட சொன்னல, 10 ரூபா அவர் கையில் இருக்காது. ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வருகிறாரு, புத்தகத்தை கொடுக்குறாங்க, அவர்கிட்ட 10 ரூபா இல்லை. நேராக கண்ட காட்சி, ஆற்காடு வீராசாமிகிட்ட ஒரு 10 ரூபா இருந்தால் கொடுன்னு 150 ரூபா புத்தகத்துக்கு 10 ரூபா எடுத்து கையில் கொடுத்தார். காரணம் இவர்களுடைய கலாச்சாரம் அப்படி. அதனால் இப்போ இந்த மேயரத்தை இது போகுதுன்னா பணம் வாங்கணுங்கிறதுக்காகத்தான் பண்ணியிருப்பாங்கங்கிறது அரசியல் வட்டாரத்தில் எல்லாருடைய இது பேச்சு அதுதான் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது ஸ்டாலின் அவர் சொல்லியிருக்கார், கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது மத்திய அரசு. நல்லா பார்க்கணும். நான் எதுக்கு இதுன்னா அது ஒரு அரசியல் விழிப்புணர்ச்சி வரக்கூடியது. அவர் சொல்கிற வார்த்தைகளை பாருங்கள், எப்படி நடிக்கிறாங்கன்னு சொல்லி அரசியல்வாதிகள். அதுக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன். கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது மத்திய அரசாம். ஏன் மத்திய அரசு? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யார்? இந்திரா காந்தி. வேடிக்கை பார்த்தது உங்கள் அப்பா. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது இந்திரா காந்தின்னு சொல்லணும். ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
காங்கிரஸோட கூட்டணி, உங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிற ராகுல் காந்தியோட பாட்டி தான் அவங்க. நீங்கள் என்ன சொல்லணும், கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது எங்கள் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த ராகுல் காந்தியின் பாட்டி இந்திரா காந்தின்னு சொல்லுங்கள். அத்துடன் அதை வேடிக்கை பார்த்தது என்னுடைய அப்பா கருணாநிதின்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு மத்திய அரசுன்னு சொன்னால் நம்ம மக்கள்லாம் நம்பிடுவாங்களா, ஓ வேறு யாரோ விட்டு கொடுத்துட்டாங்க. விட்டு கொடுத்தது இவங்க இந்தியா கூட்டணி தான் விட்டு கொடுத்தது, இந்தியா கூட்டணியின் பாட்டி தான் விட்டு கொடுத்தாங்க, தாரை வார்த்து கொடுத்தது இவங்க அப்பா தான் அப்படிங்கிறத நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும்.